வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். தொடர்ந்து பார்த்துட்ருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து எடுத்த சில கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். அதில் முக்கியமான வினாக்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், டேவிட் கோட்டை எங்கு அமைந்துள்ளது? அதாவது டேவிட் கோட்டை, வில்லியம் கோட்டை, செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, லூயிஸ் கோட்டை இதெல்லாம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஷார்ட்கட்டாக இப்போ நம்ம ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாலும் டீப்பாக ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வச்சுருப்போம். அது மாதிரி வந்து David, William, Saint George, Louis இது மாதிரிலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ டேவிட் எங்கே இருக்கான், நம்ம ஃப்ரெண்டு டேவிட் எங்கே இருக்கான் அப்படின்னா டேவிட் வந்து கடலூரில் இருக்கான் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது வில்லியம் எங்கே இருக்கான் அப்படின்னா வில்லியம் வந்து கல்கத்தாவில் இருக்கான். அடுத்தது லூயிஸ் எங்கே இருக்கான் அப்படின்னா லூயிஸ் வந்து பாண்டிச்சேரி, புதுச்சேரி எதை வேணால் சொல்லுவாங்க, அங்கே இருக்கான் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். செயின்ட் ஜார்ஜ் அப்படின்றவன் எங்கே இருக்கான் அப்படின்னா சென்னையில் இருக்கான். இதெல்லாம் வந்து ஷார்ட்கட்டுக்காக சொன்னது. இப்படி நம்ம ஞாபகம் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக மைண்டில் ஸ்டோர் ஆகும். அதனால தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி படிக்கிறதை விட இப்படி ஷார்ட்கட்டாக படித்தோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி பல வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு இது மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய பல வினா தொகுப்புகள் இருக்குது. அப்புறம் பொழுதுபோக்குக்கூடியதும் இருக்குது, அறிவு வளர்த்தக்கூடிய வீடியோஸ் இருக்குது. அடுத்தது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கொண்டு வந்திருப்பாங்க, நவம்பர் மாதத்தில். அடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு கொண்டாடி இருப்போம். அந்த ஆகஸ்ட் பதினஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எத்தனாவது சுதந்திர தினம் அப்படின்னா செவன்ட்டி நைன். இது போன்ற வினாக்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நல்லதே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.